இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மே பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் வைகாசி மாதம் ஐந்தாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். உண்மை மட்டுமே பேசக்கூடிய நாள் சொல்லலாம். அதனால நிறைய இடங்கள்ல தேவையில்லாத சின்ன சின்ன மனக்கசப்புகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. விரோதமான போக்குவரத்து கண்டிப்பா இருக்கப்படாது. ஏன்னா சந்திரன் கேது சேர்ந்திருக்கிறது, காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு. அதுல சந்திரன் நின்ற நட்சத்திரம் உத்திரம், சூரிய நட்சத்திரம். ஸோ அதனால கண்டிப்பா வந்து சில பேருக்கு வயிறு உபாதைகள், சில பேருக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. கடன் வந்து ரொம்ப அதிகமாகுதுன்னு ஃபீல் பண்ணாதீங்க. கடன் ஓரளவுக்கு கண்ட்ரோல் வந்துடும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குரு பார்வையினால் இன்றைய நாள் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கப்படுது. சூரியன் தானே தன்னுடைய ஓன் சுய சாரத்தில் நின்றிருக்கார். அரசியல், கவர்மெண்ட், மூத்த குழந்தை சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் கண்டிப்பா நடக்கும். பூர்வீகத்திலிருந்து ஒரு பெரிய ஒரு ஒரு சந்தோஷமான விஷயம் உங்களுக்கு நடக்க போறது. அது பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அதுல மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் இன்றைய நாள் நீங்க போய் பார்க்க போறீங்க. அலுவலகத்துல உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கண்டிப்பா கிடைக்கும். பிளான் பண்ண காரியங்கள் ஜம்முன்னு நடக்கும். எல்லாருமே உங்களுடைய பிளானிங்க்கு கண்ட்ரோல் ஆவாங்க. அதாவது அந்த எந்த விஷயத்துக்காக நீங்க பிளான் பண்றீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும். உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். நீங்க என்ன நீங்க வந்து மற்றவங்களுக்காக பரிஞ்சு பேசுறீங்களோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட் டீச்சர்ஸ் இருக்கீங்களோ, கவர்மெண்ட் மருத்துவராக இருக்கீங்களோ, கல்வியில வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கீங்களோ, அத்துணை பேருக்குமே நல்லா. இன்னும் தங்க ஆசாரி இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் சூப்பராக இருக்கும். மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். குழந்தைகளை பத்தி ரொம்ப ஓவரா திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நெகட்டிவா நடக்காது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, வீட்டுல பெரியவங்க கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. எல்லாருமே எல்லாமே தெரியாது, எல்லாருக்கும் எல்லாரும் சந்தோஷமாகவும் இருக்க முடியாது. ஸோ அதனால இந்த நாள் கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை உருவாக வேண்டும். புரிந்து கொண்டு நட நடந்தா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இதை மட்டும் பார்த்துங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்படாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்மராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு நிறைய விஷயங்கள்ல பொறுமையாகவே சாதிக்கக்கூடிய அற்புதமான நாள். என்னதான் சூரியன் கனெக்ட் ஆயிருந்தாலும் காலபுருஷனுக்கு ஆறாம் வீடுங்கிறது புதனுடைய வீடு. பேச்சு, புத்திசாலித்தனம் எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். நீங்க பேசக்கூடிய விஷயங்கள் யாருமே நோன்னு சொல்ல முடியாது. பாயிண்ட் பாயிண்டா லாயர் மாதிரி பேசுவீங்க. குடும்பத்திலேயே அந்யோன்யம் நல்லா இருக்கும். பேசிக்கலா பண வரவு தீர்க்கமா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு பிரச்சனை எது இருந்தாலும் கண்டிப்பா நீங்க தான் முடிப்பீங்க. எந்த விதமான அசௌகரியங்கள் இருக்காலும் அந்த அசௌகரியங்கள்லாம் நல்லபடியாக க்ளோஸ் பண்ணுவீங்க. மன வலிமை மிக அதிகமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்னொன்று, இன்றைய நாள் முடிஞ்சா கோதுமையிலான ஒரு ஸ்வீட் பண்ணி சுவாமிக்கு பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கொள்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு அதாவது உட்காரக்கூடிய இடத்த பின்னாடி ஒரு வலி, பேக் பெயின் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது ஏதோ இடத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. சின்னதாக வரும், பட் சிலது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். சிறு நரம்புகள் சம்மந்தப்பட்ட பாதிப்பு, இரவு நேரத்தில் தூக்கமின்மை, கால் குடைச்சல், வலி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். சில இடங்கள்ல நம்ம சாப்பிட முடியாது, ரொம்ப லேட்டாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும், உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய இஷ்யூஸ்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலைகளை ஜம்முன்னு எடுத்து பண்ணலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரகம் கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியம் இன்றைய நாள் பெரிய ஒரு வெற்றி, ஆதாயம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதிலுமே ஆளுமை திறன் மிக்க ஆட்கள், நிர்வாகத்திறன் இருக்கக்கூடிய ஆட்கள், பழமைவாதிகள், நிறைய தற்பெருமை பேசுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்க இன்றைய நாள் பார்ப்பீங்க. அவர்கள் மூலியமா உங்களுக்கு பெரிய ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் வேலை சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பொன்னான நாள், அற்புதமா நடக்கும். நீங்க என்ன பிளான் பண்ணாலும் சூப்பரா நடக்கும். பயணங்கள் வந்து பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த நாள். வேலைகள்ல பெரிய ஒரு சக்சஸ் ஏற்படும். எல்லாமே நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, எப்படி நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஜன்மம், அனுஜன்மம், திரிஜன்மம்னு ரொம்ப முக்கியமான திரிகோணங்கள்ல இந்த தர்ம திரிகோணத்தில் இருக்கக்கூடிய திரிஜன்மம் ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது கன்னியில் இருக்கக்கூடிய சந்திரன் நட்சத்திரம் இன்றைய நாள் வந்து சூரியனுடைய நட்சத்திரம். அதனால கோவில் குளங்களுக்கு போயிட்டு வருது, குழந்தை பிராப்தம் ஏற்படுறது, மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கறது, இது மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே மாறுகிறது. நீங்க என்ன பிளான் பண்ணாலும் எல்லாமே சக்சஸ் கொடுக்கும். எல்லாமே பெரிய ஒரு மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாக இது நடக்காது, இது ஆகாதுன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க எது பிளான் பண்ணாலும் கண்டிப்பா நடக்கும். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள். தேவையில்லாம பெரியவங்க கிட்ட சண்டை போடக்கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாது. மூத்தவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு பேசுறது நல்லது. ஒரு சில பேருக்கு ஒத்த தலைவர் வரலாம், ஒரு சில பேருக்கு வயிறு பிரச்சனை வரலாம். அது மட்டும்தான் பிரச்சனை, வேற ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது. நல்லா இருப்பீங்க, தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பித்ருகாரகன்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரஸ்தானத்துல பொதுவா சூரியன் நட்சத்திரம் இருக்கும் பொழுது வாழ்க்கை துணை என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு போறது பெட்டர். இல்லைன்னா தேவையில்லாம சங்கடங்கள் கொடுக்கும். தேவையில்லாம அந்த நாள்ல இது பண்ணுவோம், இந்த நாள்ல இந்த டைம்ல இது நடந்ததுலாம் சொல்லி பேசுவாங்க. ஆனால் அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய இஷ்யூஸ் இதுவோ மோசமா இருக்குன்னா ஒன்றும் இல்லை, தைரியமா இருக்கலாம். இந்த நாள் பொதுவாக நீங்க என்ன பிளான் பண்ணாலும் அந்த பிளான் அப்படிங்கிறது கண்டிப்பா எக்ஸிக்யூட் பண்ண முடியும், ஜெயிக்க முடியும். கலத்திரக்காரகன் ஏழாம் பாவம் நல்லா இருக்கிறதுனால பொதுவாகவே எந்த ஒரு வியாபாரம், எந்த ஒரு தொழில், எந்த விஷயமா இருந்தாலும் நேர்மையான ஆட்களை சந்திப்பீங்க. அதனால உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட, அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எது நீங்க கேட்டாலும் கண்டிப்பாக நடக்கும். அரசாங்க துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.